தினம் தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்ல எண்ணெய் இனிமே கண்ண முடிக்கு கடல் எண்ணெய் வாங்கலாம் ஏன்னா மந்த்ரா கடல் இதயத்தின் தயாரிப்பு அயோத்தி ராமர் கோயில் பிராண பிரதிஷ்டை விழாவை தமிழகத்தில் உள்ள கோயில்கள் பொது இடங்களில் நேரலை செய்ய தடை விதிக்கப்படுகிறது ஆனால் இதை அறநிலை அமைச்சர் சேகர் பாபு மறுத்தார் இது தொடர்பாக பூந்தமல்லி வரதராஜ பெருமாள் கோயில் செயல் அலுவலர் மாதவனிடம் பாஜா பெண்ணர் 와கி தொலைபேசியில் கேட்கும்போது நிகழ்ச்சிகளுக்கு அனுமதி தர கூடாதே என வாய்மொழி உத்தரவிடப்பட்டிருப்பது தெரிய வந்துள்ளது ஹலோ ஜி குட் ஈவினிங். கணேஸ்வரன் பண்றேன் ஜி நம்ம இது வந்து இப்போ ராமர் அயோதிராமரோட கும்பா அபிஷேகம் போ கோவில்ல எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது உங்களுக்கு ஆர்டர் வந்திருக்கா ஜி என்ன நாங்க இந்த நிகழ்ச்சியில ஒரு பொறுப்பாளர் ஆகும் போது ஆமா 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 ஒரு மேரேஜ் வந்தீங்களா ஆமா ஆமா ஜி ஆமா ஆமா அது மாதிரி இல்ல ஏதாவது ஜியோ ஏதா பாஸ் பண்ணிருக்கங்களா உங்களுக்கு அத ஹெச்ஆர்எம்ஸ் ல இருந்து வந்திருக்கங்களா ஜியோ ஜியோ மாதிரி இல்ல ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஆ ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் நம்ம எடுத்து கூடாதுல ஜி ஜியோ போட்டா நான் எனக்கு பிரச்சனை ஆயிடுமாமா நாளைக்கு அப்புறம் நான் நீங்க எப்படி அலோ பண்ண எனக்கு பிரச்சனை ஆயிடும் இல்ல இல்ல அவங்களும் உங்களுக்கு கேட்க முடியாதுல நீங்க ஜியோ போட்டா தான அது தான் வரும் நீங்க ஜியோ கூட இப்ப வந்து அவங்க இல்ல இல்ல ஜி overall ஆ குடுத்த instruction வந்து வேற நம்ம வந்து ஜியோ மாதிரி குடுக்குறது வேற ஜியோ தான் authorized இப்ப அவங்க overall ஆ தான நாளைக்கு நாளைக்கு இல்ல இப்ப நீங்க இப்ப இது எதிர்பா இருக்குறீங்கன்னு சொல்லிட்டு நாளைக்கு உங்களுக்கு future ல problem வந்துனா ஏனா எனக்கு ஜியோ இருந்து தமிழ்நாடு எங்கயுமே நடக்கல நடக்காம இங்க மட்டும் இல்ல தமிழ்நாட்டுல எங்கயுமே நடக்கணும் இல்ல ஜி எல்லா இடத்துலயும் நடக்க போகுது இல்ல இத எதிர்க்கறதுக்கான reason இது கோவிலோட விஷயம் நம்ம எல்இடி உள்ள வச்சு நிறைய கும்பாபிஷேக நிகழ்ச்சி ரிலே பண்ணுவோம் இது யூசுவலா எல்லா கோவில்லயும் நடக்கிற நிகழ்ச்சி தான் இது அதே மாதிரி நம்ம கல்யாணத்துக்கே பிரைவேட் வெளியில இருக்கிறவங்களுக்கு கல்யாணத்துக்கே அலோவ் பண்ணும்போது அஹ் ராமர் அப்புறம் வந்து பெரும்பாலும் சரி ரிலேட்டட் தான் இப்போ ஒரு சிவன் கோயிலுல போயிட்டு வைஷ்ணவத்தை பண்ணனும்னா கூட ஏதோ எதிர்ப்புன்னு சொல்லலாம் மாறி வருது அது பிரச்சனை ஆகும்னு சொல்லிட்டு வைஷ்ணவ கோவில் தான் இதுல பண்றாங்களா ஆ பண்றாங்களே இங்க ஆஞ்சநேயர் கோயில் எல்லா இடத்துலயுமே தான் பேசிட்டு இருக்கோம் ஆஞ்சநேயர் கோயில் எங்க ஆஞ்சநேயர் கோயிலே தான் பூந்தமல்லி தான் அது எப்படி பண்ணுவாங்க அது நம்ம கண்ட்ரோல் இல்ல ஜி எல்லா இடத்துலயும் தான் ஆக்சுவலா இப்ப நாம ஒரு விஷயம் சொல்றோம் இல்லீங்களா அதாவது வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம ஹெச்ஆர்என்சி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் போட்டிருக்காங்கல்ல அட்வைசரி லிஸ்ட் போட்டிருப்பாங்கல்ல அதுல இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்குங்களா

சரிங்களா ஒரு நிகழ்ச்சி சாதாரணமாவே நம்மளோடதே பாத்தீங்கன்னா கருட வாகனம் அந்த ஊர்வலம் ஒவ்வொரு விஷயத்திலயும் நம்ம பண்ணுவோம் இல்லையா அப்ப அதே மாதிரி ஒரு நிகழ்ச்சி ராமரோடது நம்ம இந்தியால பிறந்தவர் அப்புறம் அயோத்தியில இருந்து ரொம்ப அது கூட வந்து பிரச்சனையே இல்லாம ஸ்மூத்தா நல்லபடியா போயிட்டு இருக்கு இதுல கான்ட்ரிபியூஷனே பாத்தீங்கன்னா நிறைய முஸ்லிம்ஸ் அவங்கவுங்க இடத்தெல்லாம் வித்து கொடுத்துருக்காங்க அது மாதிரி முஸ்லிம்ஸே ரெடி ஆயிட்டு அக்செப்ட் பண்ணி நடக்கிற ஒரு விஷயத்த எப்படி வந்து நீங்க தமிழ்நாட்டுல வந்து தடுக்கிறோம் அப்படின்னா எங்களுக்கு விஜயம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை கிடையாது டியோ உங்களுக்கு வந்திருக்க அந்த ஆடியோ மத்த நீங்க மத்ததன நீங்க பாருங்க நீங்க இது தெரியல ஐடியா இல்ல நீங்க பாத்துக்கோங்க நான் பிரதி இல்லன்னு இருக்காங்க அவ்வளவுதான் என்னோட நான் சொல்றேன் ஆஹா இல்ல அலோட் இல்ல ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் தான் அது அது ஜியோவா இருந்தா நான் அதை ஒத்துக்கிறேன் நானு ஏனா அது ஜியோ வச்சு நாங்க ஃபர்தரா வந்து பேசுவோம் இல்லீங்களா இதுமே லீகலா போறோம் நீங்க மேல கிட்ட வந்து பண்ணி விட்டு எங்கால அது வேற ஜி அது வேற இது வந்து பெருமாளான பொதுமக்களோட இது வந்து நம்ம இந்த விஷயத்தை வந்து ரொம்ப நாளா ஒரு 10 15 டேஸ் ஆவே கொடுத்துட்டு பப்ளிக் எல்லாருக்குமே சொல்லியிருக்கோம் பெருமாள் கோவில்ல நடக்க போகுதுன்ற மாதிரி எல்லாருக்கும் வீட்டுக்கு வீடு போய் கொடுத்துறோம் உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்ல எங்க கேக்கனல எங்க யாரையும் கேட்கவே இல்லீங்க எது

ஒரு நிமிஷம் இல்ல எல்லா இடத்துலயுமேதான் ஜி இது போகுது ஜி இல்லன்னு சொல்லல இது பெரும்பாலான ஏன்னா நம்மளும் வேற கோவில் கிடையாது நம்மளும் இந்துக்களோட கோவில் தான் இது இந்த கோவில் நிறைய இந்துக்கள் இந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு என்ன சாங்கியம் நம்ம வந்து எந்த விஷயங்கள் பண்றதா இருந்தாலும் சரி ஓம வளர்க்கறதாலும் சரி நிறைய விஷயங்கள் உள்ள பண்ணிருக்கோம் இல்ல ஒண்ணு பெருசா ஒண்ணு நாங்க பண்ண போற எல்இடல கும்பாபிஷேகம் பாக்க போறோம் பஜன்கிறது நம்ம ரெகுலரா நம்ம இடத்துல பண்றதுதான் எல்இடியில அந்த நிகழ்ச்சியை பார்க்க போறோம் அவ்வளவுதான் என்ன புரியல ஜி நீங்க உம் இதுக்கு ஏதாவது உங்க மேல போட்ட ஆக்ஷன் எடுப்பாங்களா இல்ல இந்த மாதிரி நீங்க நிகழ்ச்சி பண்ணிட்டீங்க இது மாதிரி பண்ண முடியுங்களா உங்களால இது நீங்க தப்பான விஷயமா இது நீங்க பண்றது வேற ஏதாவது ஒரு விஷயத்துக்கு நீங்க அலோவ் பண்ணிட்டீங்கன்னா அது தப்பு ஒரு கோவிலுக்குள்ள கோவில் விஷயத்த பாக்குறதுக்காகவோ இல்லனா கோவில் ஒரு பஜன் பாடுறதுக்கோ அலோ பண்ண அலோ பண்ணினதுனால உங்களுக்கு பிரச்சனை வருமா அப்படி ஏதாவது ஒரு ரீசன் போட்டு உங்களை எடுத்துருவாங்களா அதாம்மா எல்லா பண்ணா பிரச்சனை கிடையாதுமா நம்ம எல்லா கோயிலையும் பண்ணாங்க எல்லா கோயிலையும் பண்ணாங்க பண்ணாங்கன்னா பிரச்சனை கிடையாது எந்த கோயிலையும் பண்ணாம இந்த கோயில மட்டும் பண்ணாங்கன்னா நாளைக்கு நம்ம எல்லா கோயிலும் பண்ணாம எப்படி பண்ணிட்டு நாளைக்கு பிரச்சனை ஆகாதா அதுதான் என்னோட கொஸ்டின்

கோவில் சம்பந்தப்பட்டது பஜன் அது ஆறு ஏழு இடம் ஜி பிளான் பண்ணியிருக்கோம் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு ஏரியால ல பிரிச்சிருக்கோம் மொத்தமா வந்து இது பூஜை பண்ற மாதிரி ஒரு சிறப்பு அபிஷேகம் மட்டும் காலையில ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு இதை பண்ணலான்ட்டு என்னங்க இப்போதைக்கு எங்க நாட்களோட அதுதான் நான் சொல்ல முடியும் அப்புறம் பாத்துக்கலாம்